இவ்வளவு பேர் இருக்கீங்களா? யாராச்சும் காதல் பண்ணிருக்கிறீங்களா? அதை சொல்லுங்க.
எல்லாருமே காதல் பண்ணியிருக்கோம். எல்லாரும் காதலையும் மொத காதல் வந்து புட்டுக்கிட்டு போயிருச்சு. எல்லாரும் காதலையும் மொத காதல் வந்து புட்டுக்கிட்டு போயிருச்சு. ரெண்டாவது இப்ப எல்லாமே அரேஞ்ச் பண்ணி தான் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி லவ் பண்ணி முடிச்சவங்க ரொம்ப சீரழிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. முடிக்காத வரைக்கும் எனக்கு நல்லதுதான் அது.
தம்பி, இப்போ நீங்கள் முதல் சொன்னீங்கல்ல, ஃபர்ஸ்ட் அம்மா இருப்பாங்க, கூப்பிட்டா அம்மா இருமான்னு சொல்லிடலாம் நீங்கல்ல, அதே பதில் தான் இப்போ கூப்பிட்டா அம்மா இருமா இந்த வாரமா, அவ்வளோதான், அதே பதில் தான்.
இவங்க சொன்ன ரெண்டு பேருமே பொய் தான். இவங்க சொன்ன ரெண்டு பேருமே பொய் தான். இப்ப நாங்க நிக்கோம்ல, பத்து போன் வந்திருக்கு, காட்டவா எப்ப வருவீங்க வீட்டுக்கு, எல்லாம் பொய் நடிக்காங்க வீடியோக்காண்டி. எப்ப வருவீங்க வீட்டுக்கு, எல்லாம் பொய் நடிக்காங்க வீடியோக்காண்டி. உண்மையிலே டார்ச்சர் தாங்க. அது உண்மை. அம்மா சொன்ன மாதிரிக்கு கரெக்ட் தான். அம்மா இந்த வந்துடும் சொல்லிடலாம், ஆனா பொண்டாட்டி சொல்ல முடியாது.
ஆனா அப்ப இருந்த ஃப்ரீடம் வந்து இப்ப கிடையாது.
ஆமா, ஆயிரத்தெட்டு போன் வருது. இப்ப கூட போனது வந்துகிட்டு பொய் சொல்றாங்க.
உங்களை யாரு காதல் பண்ண?
மாப்பிள்ளை தான், வேற யாரு? இந்த இருக்காருல்ல, இவர்தான் காதல் மன்னன்.
பொய். நான் எனக்கு மூணு லவ் ஃபெயிலியர் ஆயிடுச்சு. பொய். நான் எனக்கு மூணு லவ் ஃபெயிலியர் ஆயிடுச்சு. அது லவ் பண்ணும்போது நல்லா சின்சியராக பண்றாங்க. ஒரு டைம் ஒரு எக்ஸாம் சொல்றேன், நான் ஃபோன் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். நான் தெருவில் மாரியம்மன் சப்பரம் போய்கிட்டு இருக்கு. நீ சப்பரம் பார்க்க போலையா அப்படின்னு, என் சாமியே லைன்ல இருக்கு, நான் எதுக்கு சப்பரம் பார்க்க போனேன் அப்படிலாம் சொல்லி ஏமாத்திட்டு போயிட்டாங்க. இதெல்லாம் என்னோட காதலோட இது. என் சாமியே லைன்ல இருக்கு, நான் எதுக்கு சப்பரம் பார்க்க போனேன் அப்படிலாம் சொல்லி ஏமாத்திட்டு போயிட்டாங்க. இதெல்லாம் என்னோட காதலோட இது. அந்த அளவுக்கு என்னை ஏமாத்திட்டு போயிட்டாங்க.
உங்க குரூப்லயே அதிகமா பொய் சொல்றது யாருன்னா?
போய் சிந்தா இருக்காங்க. இவன் நாங்க பொய்யில மண்ணுங்க. போய் சிந்தா இருக்காங்க. இவன் நாங்க பொய்யில மண்ணுங்க.
எல்லாம் கிடையாதுங்க. அவங்க கேட்பாங்க, அந்த அளவுக்கு கேட்பாங்க. உண்மையை சொன்னா நிம்மதியா இருக்க விட மாட்டாங்க. அதனால அந்த உண்மையை சொல்றது அவங்களுக்கு பொய்யாவே தெரியுது, அப்படியே பழகிருச்சு.
பொய்ய வந்து உண்மையா சொல்றாப்ல.
ஆஹ் உண்மையை வந்து பொய்யா சொல்ல வேண்டியதா இருக்கு. உண்மையை சொன்னாலும் திட்டுவாங்க, பொய் சொன்னாலும் திட்டுவாங்க. எப்பயுமே ஏதாவது ஒண்ணு சொல்லிட்டு போவோமே, அவ்வளவுதான்.
Hi hello viewers, welcome to the இது நம்ம ஊரு நம்ம கெத்து. வியூவர்ஸ், இன்னைக்கு நான் இந்த ப்ரோக்ராம்ல யாரை பார்க்க வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும் நினைக்கிறேன். இந்த ஃபேஸ் எல்லாம் seithur ல யார்கிட்ட கேட்டாலும் சொல்லுவாங்க, அப்படி அக்யூஸ்டுன்னு கிடையாது, நல்ல நண்பர்கள் அப்படிங்கிறத நான் சொல்ல வந்திருக்கேன். இவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா king king டீம், அதாவது மேட்டுப்பட்டியில் இருக்கக்கூடிய இன்னைக்கு பதினேழு வருஷம் வந்து விளையாட்டு போட்டிகளை நடத்திக்கிட்டு இருக்கக்கூடிய king டீம் தான் இவங்க. இவங்க கூட ஒரு சில இதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறனால தான் இந்த ப்ரோக்ராமுக்கு வந்திருக்கேன். இன்னொன்று, இவங்கெல்லாம் முக்கியமானவங்க, மோசமானவங்க, அதனால தான் இங்கே ஒரு கொஸ்டினை எழுதியே கொண்டு வந்திருக்கிறேன். இருந்தாலும் நல்லவங்க. அவங்கள்ட்ட இந்த கொஸ்டின் தான் இன்னைக்கு நான் கேட்டு தெரிய போகிறேன். ஆனால் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா, எவ்வளோ வருஷமா நடத்துறீங்க, உங்க டீமில் எத்தனை பேர் அப்படிங்கிறத எங்களோட பார்வையாளர்களுக்கு சொல்லுங்கண்ணா.
பேசுப்பா.
மொத்தம் நாங்கள் பதினேழு வருஷமாக நடத்திக்கிட்டு இருக்கோம். கடந்த அதாவது நான் எயித்து ஸ்டாண்டர்ட் படிக்கிறதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி பண்ணிக்கிட்டு இருக்கோம். பதினேழு வருஷமாக வந்து நாங்கள் வந்து எல்லாருமே ஒற்றுமையாக இருந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். டோட்டலாக பார்த்தோம்னா ஒரு இருபத்தி அஞ்சு பேர்கிட்ட இருக்கிறோம். அது போக இப்போ ரீசெண்டாக ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எங்களோட எங்களோட இது விட்டு போகாமல் இருக்கிறக்காண்டி எங்களோட ஜூனியர்னு ஒரு ப பசங்க ஒரு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு பேர் இருக்காங்க இப்போ. அவங்களும் சேர்ந்து இந்த இதை நடத்திக்கிட்டு இருக்கோம் டோட்டலாக.
சூப்பர். ஆக்சுவலாக இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ எல்லா ஏரியாலையுமே நடத்துகிறாங்க போட்டி. ஆனால் இவ்வளவு பதினேழு வருஷமா நம்ம வந்து நடத்துறது சாதாரண விஷயம் கிடையாது. இவ்வளோ பேர் ஒற்றுமையாக இருந்து இன்னைக்கு எவ்வளவோ பிரச்சனைகள் வருது. நீங்கள் இவ்வளோ பேர் ஒற்றுமையாக இருக்கிறதுக்கான காரணம் என்னென்ன, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கண்ணே.
நான் எங்கள் டீமில் வந்து பல சமுதாயம் இருந்தாலும் நாங்கள் இன்ன வரைக்கும் ஒத்துமையாக இருக்கோம். அது ஒன்று தான் இப்போதைக்கு எங்களுக்குள்ளே வந்து ஒரு ஒற்றுமை இருக்குது. ஆமாம் ஆமாம், சின்ன வயசுலேருந்து வந்து நட்பாகவே இருக்கிறோம். அந்த நட்பு எப்பவுமே தொடரும் கடைசி வரைக்கும். நட்பு எப்பவுமே எப்பவுமே முக்கியம் நமக்கு. அதை பற்றி நாங்கள் போய்கிட்டு இருக்கோம். இப்போ
நட்புல எவ்வளவோ நட்பு இருக்கு, நல்ல நட்பு இருக்கு, துரோகமான நட்பு இருக்குது. அண்ணன் வந்து ஒரே வாரத்தில் சொல்லி முடிச்சாங்க. சரி, இப்போ ஃபன்னான கொஸ்டினுக்கு போகலாம். சீரியஸான இது முடிஞ்சு. இங்க இவ்வளவு பேர் இருக்கீங்களா, யாராச்சும் காதல் பண்ணியிருக்கிறீங்களா? அதை சொல்லுங்க.
எல்லாருமே
எல்லாருமே காதல் பண்ணியிருக்கோம். எல்லார் காதலையும் மொதல் காதல் வந்து புட்டுக்கிட்டு போயிருச்சு. எல்லார் காதலையும் மொதல் காதல் வந்து புட்டுக்கிட்டு போயிருச்சு. ரெண்டாவது இப்போ எல்லாமே அரேஞ்ச் மேரேஜ் தான் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி லவ் பண்ணி முடிச்சவங்க ரொம்ப சீரழிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. முடிக்காத வரைக்கும் எனக்கு நல்லதுதான் அது. என்ன மாப்பிள்ள கரெக்டா?
கரெக்டு தான் மாப்பிள்ள.
இல்ல, இவங்க சிரிக்கும் போதே தெரியுது இவங்க எல்லாம் மோசமானவங்க. நான் முதலே சொன்னேன் தெரியுமா, அதான் உண்மை. சரி, ஓகே. இப்ப காதல்ல இருந்து கொஸ்டின் எடுக்கிறேன். என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா, இவ்வளவு வருஷம் நம்ம நடத்திட்டோம், ஃப்ரீயா இருந்திருப்போம். நம்ம வந்து கல்யாணம் ஆகல, நம்மளை கேட்கறதுக்கு இங்க வீட்டுல யாரும் கிடையாது. அம்மா ஒருத்தவங்க அம்மா ஏமா இருமா அப்படின்னா ஒரு வாரத்தை முடிஞ்சு. கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி நடத்துறது வேற, இப்ப கல்யாணம் எல்லாத்துக்கும் ஆயிருச்சு. இப்ப எப்படி அதை நடத்துறீங்க, அதுதானே பெரிய ஒரு விஷயம். அதை சொல்லுங்க.
எங்கள் பசங்க நாங்கள் கொண்டாடுற இந்த ஃபங்க்ஷன் வந்து நான் ஒரு நாள் கூட விட்டு கொடுத்ததில்லை. எல்லா ஃபங்க்ஷனுக்கும் நான் வந்து எல்லாத்தையுமே அட்டன் பண்ணிட்டு தான் இருக்கிறோம்.
வேற யாரும் சொல்லணும்னா சொல்லுங்க.
இரு நான் சொல்கிறேன்.
இல்ல தம்பி, இப்ப நீங்க முதல் சொன்னீங்கல்ல, ஃபர்ஸ்ட் அம்மா இருப்பாங்க, கூப்பிட்டா ஏமா இருமான்னு சொல்லிடலாம் நீங்கல்ல, அதே பதில் தான் இப்போ கூப்பிட்டா ஏமா இருமா இந்த வாரமா, அவ்வளவுதான். அதே பதில் தான்.
இவங்க சொன்ன ரெண்டு பேருமே பொய் தான். இவங்க சொன்ன ரெண்டு பேருமே பொய் தான். இப்போ நாங்கள் நிற்கோம்ல, பத்து போன் வந்திருக்கு, காட்டவா எப்போ வருவீங்க வீட்டுக்கு, எல்லாம் பொய் நடிக்காங்க வீடிக்காண்டி. எப்போ வருவீங்க வீட்டுக்கு, எல்லாம் பொய் நடிக்காங்க வீடிக்காண்டி. உண்மையிலே டார்ச்சர் தாங்க. அது உண்மை. அம்மா சொன்ன மாதிரிக்கு கரெக்டு தான். அம்மா இந்த வந்துடும் சொல்லிடலாம், ஆனால் பொண்டாட்டி சொல்ல முடியாது.
ஆனா அப்ப இருந்த ஃபீல் நமக்கு இப்ப கிடையாது.
ஆமாம், ஆயிரத்தெட்டு போன் வருது. இப்போ கூட போனது வந்துக்கிட்டு பொய் சொல்கிறாங்க.
இப்ப நான் ஒரு பத்து வார்த்தைகள் சொல்றேன். அந்த பத்து வார்த்தைகள் நம்ம கேங்ல யார் யாருக்கு பொருந்தும் அப்படிங்கிறத சொல்லுங்க. இருங்க, எழுதியே கொண்டு வந்துட்டேன் நான் வந்து. ஏன்னா உங்களெல்லாம் கேட்கல, பாதுகாப்பா கேட்கணும், அது ஒண்ணு. ஃபர்ஸ்ட் உங்களை யாரு காதல் பண்ண?
மாப்பிள்ள தான், வேற யாரு? இந்த இருக்காருல்ல, இவர்தான் காதல் மன்னன்.
பொய். நான் எனக்கு மூணு லவ் ஃபெயிலியர் ஆயிடுச்சு. பொய். நான் எனக்கு மூணு லவ் ஃபெயிலியர் ஆயிடுச்சு.
அதான் இல்ல, அதான் காதல் காதல் மன்னன்.
இதை என்ன சொல்லலாம், நான் தான் வச்சுக்கோங்க. ஆமாம், நான் தான்.
நீங்க பண்ண காதலை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
நான் பண்ண காதல் வந்து நீங்க நீங்க வீட்டில் அடிவாங்க கேட்க கேள்வி கேட்கீங்க.
அது சொன்னோம்னா சொல்லியா
நீங்க வீட்டில் அடிவாங்க கேட்க கேள்வி கேட்கீங்க. அது லவ் பண்ணும்போது நல்லா சின்சியராக பண்ணுறாங்க. ஒரு டைம் ஒரு எக்ஸாம் சொல்கிறேன், நான் ஃபோன் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். நான் தெருவில் மாரியம்மன் சப்பரம் போய்கிட்டு இருக்கு. நீ சப்பரம் பார்க்க போலையா அப்படின்னு, என் சாமியே லைனில் இருக்கு, நான் எதுக்கு சப்பரம் பார்க்க போனேன் அப்படிலாம் சொல்லி ஏமாத்திட்டு போயிட்டாங்க. இதெல்லாம் என்னோட காதலோட இது. என் சாமியே லைனில் இருக்கு, நான் எதுக்கு சப்பரம் பார்க்க போனேன் அப்படிலாம் சொல்லி ஏமாத்திட்டு போயிட்டாங்க. இதெல்லாம் என்னோட காதலோட இது. அந்த அளவுக்கு என்னை ஏமாத்திட்டு போயிட்டாங்க.
ஏன்னா இப்போ நான் நல்லா இருக்கிறேன், அரேஞ்ச் மேரேஜ் பண்ணியிருக்கேன், எந்த குறையும் இல்லை. அதை முடிச்சாலும் பிரச்சனை தான், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லா நிம்மதியாக வாழ்ந்துட்டு இருக்கேன். நல்லா பார்த்துக்கிட்டு தாங்க வீட்டில்.
நீங்க காதல் பண்ண விஷயம் உங்க மனைவிக்கு தெரியுமா?
கண்டிப்பாக தெரியும். ஆமாம், நானே சொல்லிட்டேன். ஆமாம், ஏன்னா இங்கே வந்து யாரோ ஒரு ஆள் சொல்லுறது பதிலாக நானே சொல்லிட்டேன். பொண்ணு பார்த்தானே சொல்லிட்டேன், இந்த மாதிரி இப்படி ஒன்று ஃபெயிலியர் ஆயிடுச்சு சொல்லிட்டேன் சொல்லிட்டேன் நான்.
யார் உங்க மனைவிட்டே சொல்லிட்டீங்க? ஆ.
ஆமாம், யாரோ ஒரு ஆள் மூணு சொல்லிடுறத விட நானே சொல்லிடலாம்ல.
ஊருக்குள்ள எப்படின்னு சொல்லிடுவாங்க. ஓப்பனாக சொல்ல ஊருக்குள்ள எல்லாமே சொல்லிடுவாங்க. அதுக்கு முன்னாடியே நாங்கள் முந்திக்கிடுவோம்.
ஆமாம்,
அவன் சொல்றதுக்கு முன்னாடி நாங்கள் சொல்லிடுவோம், ஆமாம் நான் இந்த பொண்ணை இந்த ஆளை லவ் பண்ணேன். அதை எங்களுக்கு ஒரே ஒரு லவ். அவளுக்கு கல்யாணம் ஆச்சு, எனக்கு ஒரு ஆளுக்கு ஒரு கல்யாணம் ஆச்சு. அவளும் நல்லா இருக்கேன், நானும் நல்லா இருக்கேன். வந்தா பார்த்தா பேசினா ஒரு சிரிப்பு.
இவ்வளவு நாள் நம்ம pongal நடத்திருக்கோம், திருவிழா மாதிரி ஊரே நம்ம சுத்தி வந்துகிட்டு இருக்கிறோம். கொஞ்சம் கலர்ஃபுல்லாவும் இருக்கும், கலகலப்பாவும் இருக்கும். அந்த கலர்ஃபுல்னு நான் சொல்லும் போது உங்களுக்கு தெரியும். அப்படி இருந்து நீங்க மறக்க முடியாத பொங்கல்னா என்னைக்கு சொல்லுவீங்கண்ணா?
மறக் மறக்க முடியாத பொங்கல்னா நீ தான் சொல்லணும். மறக்க முடியாத பொங்கல்னா எங்கள் அணியில இருந்து செல்வம்னு என் நண்பனோட இறப்பு தான். அந்த வருஷம் நடத்தலை.
அதை ஒரு வருஷம் விட்டுட்டோம், நடத்தாம விட்டுட்டோம்.
அவனோட இது தான் எங்களுக்கு. மற்றபடி எல்லா வருஷமும் நல்லா ஜாலியாக நடத்துவோம். எந்த வருஷம் குறையா நடத்துனதில்ல. அந்த ஒரு வருஷம் எங்க கூட மாற்றம் நடத்தலை, அவ்வளோதான்.
அந்த அந்த ஒரு இழப்பு தான் மிகப்பெரிய ஒரு இழப்பு இருக்கிறதுல. இத்தனை வருஷம் நடத்துனதுல இன்னைக்கு இருக்க சந்தோஷம் கூட எப்பயோ ஒரு செகண்ட் கூட அவனை நினைச்சோம்னா அந்த ஃபீலிங் வந்து எல்லாருக்குமே இருந்துக்கிட்டு தான் இருக்கும். அதை வந்து வெளி வெளிக்கொண்டு வர முடியாது. பட் இருந்தாலும் அந்த ஃபீல் வந்து எல்லாத்துக்குள்ளேயுமே அந்த கஷ்டம் இருந்துக்கிட்டே தான் இருக்கு.
அது ஒன்று தான் எங்களோட ஒரு இது, அந்த வருஷம் மட்டும்தான்.
மறக்க முடியாத
மற்ற
மறக்க முடியாத ஒரு வருஷம் அந்த ஒரு வருஷம் எங்களால் மறக்க முடியாது. எல்லாருக்கும் சந்தோஷமா இருக்கும், மறக்க முடியாது. அந்த ஒரு வருஷம் தான் எங்களுக்கு வந்து ரொம்ப துக்கமா போன ஒரு நாள், நடத்தாம ஃபீல் பண்ணி விட்டு.
எதுவுமே நடத்தாம அப்படியே விட்டாச்சு.
ஓகேண்ணே, அடுத்த கேள்வி போயிடலாம். உங்க குரூப்லயே அதிகமா பொய் சொல்றது யாருண்ணா?
பொய் சிந்தா இருக்காங்க. இவன் தாங்க பொய்யில மண்ணுங்க. பொய் சிந்தா இருக்காங்க. இவன் தாங்க பொய்யில மண்ணுங்க. இவன் தாங்க.
அதாவது நான் பொய் சொல்றேன் இல்ல,
இரு இரு இரு, நான் மைக்க புடிச்சுக்கிறேன், நான் மைக்க புடிச்சுக்கிறேன்.
ஆ நீ கேளுங்க.
ஒரு ஆள் இட்லி ஒண்ணு.
சொல்லு நண்பா.
இவன் தாங்க.
நான் இல்ல
சொல்லுங்க, பொய் சொல்லுவீங்களா?
ஏங்க, பொய்யெல்லாம் கிடையாதுங்க. அவங்க கேட்பாங்க, அந்த அளவுக்கு கேட்பாங்க. உண்மையை சொன்னா நிம்மதியா இருக்க விட மாட்டாங்க. அதனால அந்த உண்மையை சொல்றது அவங்களுக்கு பொய்யாவே தெரியுது, அப்படியே பழகிருச்சு.
பொய்ய வந்து உண்மையா சொல்றாப்ல.
ஆஹ் உண்மையை வந்து பொய்யா சொல்ல வேண்டியதா இருக்கு. உண்மையை சொன்னாலும் திட்டுவாங்க, பொய் சொன்னாலும் திட்டுவாங்க. எப்பயுமே ஏதாவது ஒண்ணு சொல்லிட்டு போவோமே, அவ்வளவுதான்.
இது இதுல இருந்து தெளிவா தெரியுது யாரு பொய் சொல்லுவா அப்படிங்கிறது.
இவன் தாங்க.
இதுல இருந்து தெளிவா தெரியுது. இது இதுல இருந்து தெளிவா தெரியுது யாரு பொய் சொல்லுவா அப்படிங்கிறது. இதுல இருந்து தெளிவா தெரியுது. இவ்வளவு வருஷம் நடத்துறீங்களா, இங்க உள்ள மக்கள் உங்களுக்கு எவ்வளவு சப்போர்ட் பண்றாங்க, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்கண்ணா.
எங்களுக்கு அனைத்து மக்களும் சப்போர்ட் பண்ணி தான் இந்த அளவுக்கு நடத்துகிறோம். ஏன்னா ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு நாங்கள் வந்து சின்ன வயசு நடத்துகிறோம். ஆளுக்கு ஒரு அஞ்சு ரூபா போட்டு நடத்தினோம். அதுக்கப்புறம் ஐநூறுரூவா, ஆயிரரூவா, அதுக்கப்புறம் வெளியில் வசூல் பண்ணி நம்ம கிராண்டை நடத்தணும், அன்னதானம் மாதிரி போடணும் அப்படின்னா எல்லோரோட மக்களோட சப்போர்ட்டில் தான் நாங்கள் நடத்துகிறோம்.
நாங்கள் வந்து ரெண்டாயிரத்தி ஆறில் ஆரம்பித்தோம். ரெண்டாயிரத்தி ஆறில் ஆரம்பிக்கும் போது முத முதல்ல எங்கள் பசங்களுக்குள்ளே விளையாட்டு போட்டி வச்சு ஆரம்பித்தோம். வெறும் ரெண்டு ரூபாய்க்கு போட்டு நாங்கள் ஆரம்பித்தது. முத முதல்ல எங்களுக்குள்ளேயே விளையாட்டு போட்டி நடத்தி எங்களுக்குள்ளேயே ப்ரைஸ் கொடுத்துட்டோம். இன்றைக்கி அது வந்து ரெண்டு லட்ச ரூபா செலவு பண்ணுறோம் தோராயமாக ரெண்டு நாளைக்கு. அவ்வளோ தூரம் வந்து டெவலப் ஆகி வந்திருக்கோம்னா எங்கள் மேலே வச்சுருக்க நம்பிக்கை, நாங்கள் கரெக்டாக செய்வோங்கிற நம்பிக்கையில் அவங்க கொடுக்குறாங்க.
நாங்க இப்போ வரைக்கும் அந்த நம்பிக்கை வந்து இப்போ இந்த நொடி வரைக்குமே அந்த நம்பிக்கையை வந்து நாங்கள் காப்பாற்றிக்கிட்டு தான் இருக்கோம்.
கரெக்டாக காப்பாற்றுறதுக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
எந்த ஒரு இதுவுமே எங்களால் அந்த தெருவுக்குள்ளேயோ எங்கேயுமே எங்களால் எந்த பிரச்சனையுமே வந்தது கிடையாது. எல்லாருமே எங்களை அடுத்த தடவை நடத்துங்க, ஒரு வருஷம் நாங்கள் இப்போ ஒரு பிரேக்கப்பாக இருந்தாலுமே அடுத்த வருஷம் நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறது தான் எங்களுக்கு ஆள் இருக்கு.
ஸ்டேஷனில் கூட சில திருவிழாக்களுக்கு ஃபங்க்ஷனுக்கு பெர்மிஷன் கொடுக்கலனாலும் எங்களோட எல்லா ஃபங்க்ஷனுக்கும் பெர்மிஷன் கொடுப்பாங்க. அந்தளவுக்கு எங்கள் மேலே நம்பிக்கை, எங்களால் பிரச்சனை வராதுன்னு நூறு சதவீத நம்பிக்கை.
அடுத்து இன்னொரு கேள்வி கேட்குறேன், உங்கள யாரு ரொமான்டிக்கான பர்சன்?
ரொமான்டிக்கா இருக்காரு இருக்காரு. நான் மட்டும் சொல்லட்டா? வா வாயா ஏ வாயா.
இருங்க இருங்க இருங்க.
அவரை விக்னேஸ்வரன் தாங்க. ஏ கூட்டு வாயா அவனை. அவன் வந்து பாத்தீங்கன்னா ஒரு திடீர்னு கருப்பு கலர் பேண்ட் கருப்பு சட்டை போட்டு போவான். என்னடா பார்த்தா அங்க தைய கடையில அந்த புள்ளையும் கருப்பு கலர் பேண்ட் கருப்பு சுடிதார் போட்டு வந்திருக்கோம். அந்த அளவுக்கு ரொமான்டிக்கா. அப்பயே நான் சொல்றது ஒரு பதினஞ்சு வயசுல, பதினேழு வயசு இருக்கும் அப்பயே.
ஆமா, அதான் எங்களுக்கு லேட்டாக தான் தெரியும், எங்களுக்கு லேட்டாக தான் தெரியும்.
ஆமா ஆமா
அவ ஒரே ட்ரெஸ் தான் போடுவா, ஒரே வாரத்துக்கு அதான் போடுவா. எங்களுக்கு அதைத்தான் எங்க ரொம்ப நாள் அது கண்டுபிடிச்சோம். ஆகத்தான் திங்கக்கிழமை ஒரு ட்ரெஸ்ஸு.
இல்ல மேக்சிமம் எல்லாருமே ரொமான்டிக்கான பர்சன் தான். இல்ல மேக்சிமம் எல்லாருமே ரொமான்டிக்கான பர்சன் தான். யாருமே ஒருத்தனுக்கு ஒருத்தன் சளைச்சவங்க கிடையாது. எல்லாருமே லவ் மேரேஜ் தான். எவனும் லவ் பண்ணாம இருந்ததும் கிடையாது. எங்க டீம்ல இருக்க இருபத்தி ரெண்டு பேர்னா இருபத்தி ரெண்டு பேருமே லவ் பண்ணிருக்கான். எல்லாம் அரேஞ்ச் மேரேஜ்னா சூழ்நிலை காரணமா அரேஞ்ச் மேரேஜ் பண்ணிருப்பாங்க. மித்தபடி லவ் தான் ஃபர்ஸ்ட் இங்க, அவ்வளவுதான். ஆ பொண்ணு கொடுக்கல ஓப்பனா சொல்ல போனா அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்ல.
மாட்டேன்ட்டாங்க, எல்லாம் தெரிஞ்சு போச்சு. இவன் இந்த அளவு கெப்பாசிட்டி, இவன் எந்த அளவு தான் இவனால முடியும் அப்படின்னு ஓப்பனாக தெரிஞ்சு போச்சு எல்லாத்துக்கும்.
ஆமா. ஆனா இதுன வரைக்கும் எங்க பசங்க யாருமே துரோகம் பண்ணதில்லை. எங்களுக்கும் துரோகம் பண்ணிட்டு போயிருக்காங்க எல்லாருமே. இவங்க யாருமே எனக்கு தெரிஞ்சு துரோகம் பண்ணது கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு பிடிச்சி வைக்க நினைப்பாங்க, அவ்வளோதான்.
ஆனா இன்னைக்கு
அது போனா போனா சொன்ன மாதிரி கொடுக்க மாட்டேங்காங்க நம்மளை நம்பி. இப்போ சொன்ன மாதிரி கொடுக்க மாட்டேங்காங்க நம்மளை நம்பி. இப்போ தெரியுதுல அவங்களுக்கு, நல்லா பார்த்துக்குறோம் நாங்கள். இப்போ அவங்களுக்கு புரியும் அவங்களுக்கு.
இன்னைக்கு எங்க பசங்க எல்லாருமே நல்லா தான் இருக்காங்க. யாருமே லவ் விட்டுட்டு போனாங்க அவங்க வேணா அப்படி இருக்கலாம். எங்க பசங்க எல்லாருமே நல்லா தான் இருக்காங்க, ஹாப்பியா தான் இருக்கும். செகண்ட் செகண்ட்
எனக்கு பையன் எனக்கு தெரிஞ்சு இந்த பையன் வந்து அதிகமா லவ் பண்ணியிருப்பான்னு நினைக்கிறேன். அதான் ரொம்ப வேதனையா பேசுறாங்க வந்து. தெரிஞ்சு இந்த பையன் வந்து அதிகமா லவ் பண்ணியிருப்பான்னு நினைக்கிறேன். அதான் ரொம்ப வேதனையா பேசுறாங்க வந்து. அண்ணா, என்னென்ன போட்டிகள்லாம் நடத்துவீங்க, அது எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பத்தி சொல்லுங்கண்ணா.
நாலு வயசு தாண்டிடுச்சு அப்படின்னாலே அவங்கள இருந்து ஒரு போட்டி ஆரம்பிக்கும்.
ஏதாவது இப்போ வந்து ஓட்ட போட்டி, இந்த முறுக்கு போட்டி, இந்த மாதிரி சின்ன சின்ன போட்டிகள்.
முறுக்கு
இப்போ இப்போ நம்ம இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்க யூடியூப்லலாம் நிறைய விஷயங்கள் பார்க்குறோம். அதில் வந்து ட்ரெண்டிங்கான விஷயத்தை எடுத்து நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
அது போக வந்து
கொஞ்சம் வித்தியாசமா
நாலு வயசு
இல்லை போஸ்ட் அடிக்கும் போதே நாங்கள் விறுவிறுப்பான வித்தியாசமான விளையாட்டு போட்டின்னு தான் போஸ்ட் அடிக்கிறோம்.
என்னென்ன விளையாட்டு போட்டி இருக்கோ அதை வந்து,
ஒவ்வொரு வருஷமும் வேறு ஏதாவது புதுசாக ட்ரை பண்ணலாமான்னு தான் போய்கிட்டு இருக்கோம். மொதல் ஆரம்பிச்சதுலேருந்து இப்போ வரைக்கும் ஒரே போட்டியை நடத்தணும்னு இல்லாமல் வித்தியாசமாக என்ன ட்ரை பண்ணலாம்னு போய்கிட்டு இருக்கோம்.
ஏன்னா அப்டேட் ஆகணும் இல்லையா? பழசை வச்சு நம்ம ஒன்றும் ஓட்ட முடியாது. புதுசாக நம்ம அப்டேட் ஆக ஆக தான் நமக்கும் கொஞ்சம் ஒரு புத்துணர்ச்சியாக இருக்கும்.
இவங்க சொல்றத பார்த்தா இந்த போட்டிக்குன்னு பல குழுக்கள் செயல்பட்டுக்கிட்டு இருக்குன்னு எனக்கு தோணுது.
கண்டிப்பா.
இங்க இருக்க இருபத்தி ரெண்டு பேருமே அது அந்த குழுக்கள் தான்.
ஆமா,
ஏன்னா எல்லாருமே அந்த போட்டிக்கு உண்டான அவங்கவுங்க எஃபர்ட் அவங்க போட்டுட்டு தான் இருப்பாங்க.
அதாவது குரூப்ல வந்து ரெண்டு மாசத்துக்கு முன்னாலே ஸ்டார்ட் ஆயிரும் வாய்ஸ் வந்து ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னால் ஸ்டார்ட் ஆகி அதை வாட்டு போய்கிட்டே இருக்கும். என்னென்ன பண்ணலாம், என்னென்ன எவ்வளோ அமௌண்ட் கலெக்ட் பண்ணலாம், எவ்வளோ ஏதாவது ஒரு நோக்கத்தை நோக்கி நாங்கள் போய்கிட்டே இருப்போம், அவ்வளோதான். அதனால தான் இவங்க எங்கள் சக்ஸஸ்க்கான காரணம்.
ஓப்பனாக சொல்ல போனால் ஒரு டார்கெட் இவ்வளோ தான் ஒரு ரேஞ்சு, இதுக்குள்ளே நம்ம எல்லாமே எல்லாத்தையும் பண்ணி முடிக்கணும். நல்லா பண்ணணும், சிறப்பாக பண்ணணும், எல்லாத்துக்கும் பிடிக்கணும், எல்லாமே நல்லா இருக்கணும். எல்லாரும் நாங்களும் நல்லா இருக்கணும், என்ஜாய் பண்ணிக்கிட்டு பண்ணிக்கிட்டு.
இன்னொரு இன்னொரு கேள்வி, அதாவது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம ஃபங்க்ஷன் நடந்துகிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க, ஆளே இருக்க மாட்டாங்க. டேய் எங்கடா இருக்க வாங்கடா அப்படின்னு சொல்லும் போது இது அந்த வந்துடுறேன்டா இந்த வந்துடுறேன்டான்னு சொல்லி ஒரு மணி நேரம் கழிச்சு வாங்க. அது யாரு அப்படிங்கிறது தெளிவா சொல்லுங்க.
என் மாமா தான். ஏன்னா
இங்க வாங்க, இங்க வாங்க.
என்ன காரணம் அப்படின்னா,
அதாவது வேற ஒன்றும் இல்லை. அப்படியா? சரி ரைட்டு. அதாவது இப்போ இந்த இன்டர்வியூக்கேவும் அத்தனை நேரம் ஃபோன் போட்டு இன்னும் பத்து பேர் வரவே இல்லை. இந்தா வந்துகிட்டு இருக்கேன் இந்தா வந்துருக்கேன்னு சொல்லிட்டு தான் இருக்காங்களே தவிர இன்னும் யாரும் வர மாட்டேங்காங்க. அந்த மாதிரி தான் இருக்கு. அது மாதிரிக்கு வந்து நிகழ்ச்சி வந்து காலையிலேருந்து நடக்கிறதுனால பயங்கரமான டான்ஸு, அது போக அன்னதானம், தொடர்ச்சியான வந்து நாங்கள் வந்து வேலைகள்லேயே தான் இருக்கோம். அப்படிங்கும்போது உடம்பு வந்து பயங்கரமான வலி, அதையும் தாங்கிக்கிட்டு தான் இப்போ இத்தனை நேரம் வந்து வந்து நிற்கிறோம். அதனால் ஒவ்வொருத்தருக்குமே வந்து நான் வந்து இந்த இடத்துல நன்றி சொல்ல தான் வந்து கடமைப்பட்டிருக்கேன். அவங்களோட அவ்வளவு வந்து அர்ப்பணிப்பு, அவ்வளவு அர்ப்பணிப்பு உணர்வோடு தான் வந்து எல்லாருமே வந்து நிகழ்ச்சி வந்து வருஷம் வருஷம் நடத்திக்கிட்டு இருக்கோம். இது வந்து பதினேழாவது வருஷம். இன்னும் வந்து தொடர்ச்சியாக வந்து நாங்கள் காலகாலத்துக்கு வந்து நடத்துவோம் அப்படின்ற மன உறுதியோடு நாங்கள் வந்து இருக்கோம்.
சரி, ஓகே. அடுத்து இன்னொரு கேள்வி என்னன்னா, உங்களை யார் அதிகமாக சைட் அடிப்பா?
எல்லாருமே சைட் அடிப்பாங்க
தம்பி, அதாவது என்ன அப்படின்னா, இப்போ ஒரு பூ இருக்கு அப்படின்னா வண்டு பறக்கத்தான் செய்யும்.
எல்லாருமே தான்.
பூ இருக்கு அப்படின்னா வண்டு பறக்கத்தான் செய்யும். அது மாதிரிதான் இங்க இருக்க எல்லாருமே எல்லா பொண்ணுமே சைட் அடிக்க தான் செய்யும்.
இல்ல, ஆணா பிறந்த அனைவருமே சைட் அடிச்சு தானே ஆகணும். யாருமே இதுல யாரும் சொல்ல முடியுமா?
ஆனா இப்ப யாரும் கிடையாது, மேரேஜ் ஆயிருச்சு. கல்யாணம் பண்ணி எல்லாமே சைட் அடிச்சோம். அதுல எங்க மிஞ்ச ஆளே கிடையாது. ஆமா, சொடக்கு போற நேரத்துல கரெக்ட் பண்ணிட்டு போயிட்டே இருப்போம்.
இவர் இன்னொன்னு என்னன்னா, இவங்க இவங்க சொல்லுதாங்க, பூ பூ இருந்தா
ஆமா, தூக்கிடுவோம்,
பூவுன்னு இருந்தா வந்து பறக்குன்னு சொல்லிக்கிறேன். அதிக வந்து இங்க பறக்குதுன்னு நினைக்கிறேன். அதனால தான் இந்த மாதிரி சொல்றீங்கன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா
பூவுன்னு இருந்தா வந்து பறக்குன்னு சொல்லிக்கிறேன். அதிக வந்து இங்க பறக்குதுன்னு நினைக்கிறேன். அதனால தான் இந்த மாதிரி சொல்றீங்கன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா ரொம்ப பறந்துருக்கியா தம்பி, நிறைய பறந்துருக்குது. சரியா? அது வந்து ஒரு காலத்துல எங்களோட ஏஜ் லிமிட் தாண்டிடுச்சு. நாங்க வந்து இப்ப ஃபேமிலி மேன் ஆயிட்டோம்.
எங்களோட கால சூழ்நிலைகள் வந்து நிறைய மாறி போச்சு. அதனால எல்லாரும் எப்படி இருக்கோமோ அதே மாதிரி அமைதியா இருந்துட்டு போக வேண்டியதுதான், அவ்வளவுதான்.
இங்க இருக்கிறதுலே இவர் ஒருத்தர் தான் மாலை ஓட்டிருக்காரு நினைக்கிறேன். ஆனா இவர்கிட்ட இருந்து அதிகமா கண்டென்ட் நமக்கு வருது. உங்களை யாரு நல்லவன்?
எல்லாருமே நல்லவன் தான். இருபத்தி ரெண்டு பேருமே உத்தமன் தான். யாருமே நண்பன் தானே. எங்க நண்பன்னாலே நல்லவன் தானே. இல்ல எங்க
நல்லவன் வேணா சொல்லுங்க, உத்தமன்லாம் சொல்லாதீங்க. நான் யாரையுமே நம்ப மாட்டேன். நல்லவன் வேணா சொல்லுங்க, உத்தமன்லாம் சொல்லாதீங்க. நான் யாரையுமே நம்ப மாட்டேன். சேத்தூர்ல யாரையும் நான் நம்ப மாட்டேன். நானு.
கடந்த இருபத்தி ஏழு வருஷமா நீங்கள் இந்த ஊர்ல இருக்கீங்க. எங்க ஊர் எங்களை பத்தி உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அதை நாங்க என்ன சொல்லிக்கிட்டு?
நான் மட்டும் இல்ல, அதான் பாக்குறாங்க பாருங்க, இவங்க பூரா கேட்பாங்க கமெண்ட்ல.
கண்டிப்பா தெரியும், அவங்களுக்கே தெரியும் எங்களை பத்தி எல்லாரும் தெரியும்.
சரிண்ணே.
நல்லவங்க. ஆனா என்ன பொண்ணு போனா பார்க்க மாட்டாங்க, பின்னாடி போனா முன்னாடி.
இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க. அண்ணன் ஏதோ சொல்லுங்க.
எங்க ஊர்ல பொண்ணு
பொண்ணு வச்சா பொண்ணை பாப்போம்னு சொல்லிருங்க. அது ஏன்
இல்ல இல்ல
ஓப்பனாக சொன்னா எல்லா பொண்ணையும் பார்ப்போம். அழகா இருந்தால் கூட கொஞ்சம் பார்ப்போம். அழகா இல்லாட்டி அப்படி பார்த்தோன்னே லைட்டாக பார்ப்போம். அது
அதாவது ஒரு ஒரு ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி ஏதா ஒரு ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி ஏதாவது ஒரு புள்ள வந்து வீட்டில் காணோம், இந்த மணிக்கு காலேஜ் போயிட்டோம், ஏதோ லேட் ஆகுது, இன்னும் வீட்டுக்கு வரல அப்படின்னா எல்லாமே என்ன நினைப்பாங்க அப்படின்னா, இந்த பையன் முதல்ல கரெக்டாக இருக்காங்க, எத்தனை பேர் இருக்காங்க, எல்லாரும் இருக்காங்களா அப்படின்னு பார்ப்பாங்க. பஸ் என்ன நினைப்பாங்க அப்படின்னா, இந்த பையன் முதல்ல கரெக்டாக இருக்காங்க, எத்தனை பேர் இருக்காங்க, எல்லாரும் இருக்காங்களா அப்படின்னு பார்ப்பாங்க ஃபர்ஸ்ட். ஏன் அப்படின்னா அந்த அளவுக்கு ஒரு காலத்துல வந்து ரன்னிங் போயிட்டே இருந்துச்சு. ஒருத்தன் நேற்று கூட்டு போவானா, ஒருத்தன் நாளை கூட்டு போயிடுவான். இந்த மாதிரி இந்த மாதிரி ரன்னிங் போயிட்டே இருந்துச்சு.
தம்பி
ஒரு இருபது பசங்கள்ல ஒரு பதினெட்டு பசங்க வந்து லவ் அண்ட் அரேஞ்ச் மேரேஜ் தான்.
ஆமாம்.
அதில் வந்து ஒரு ஒரு பத்து பேர் வந்து ரன்னிங்கு, ஒரு எட்டு பேர் வந்து கஷ்டப்பட்டு காலில் கீழ விழுந்து பிறக்கி அரேஞ்ச் மேரேஜ் பண்ணிட்டாங்க. கஷ்டப்பட்டு காலில் கீழ விழுந்து பிறக்கி அரேஞ்ச் மேரேஜ் பண்ணிட்டாங்க. மித்தவங்களும்
ஓப்பனாக சொன்னா நாடோடிக்கு முன் நாடோடிக்கு பின்.
ஆமா, மித்தவங்களும் கூட்டு போக எவ்வளோ ட்ரை பண்ணாங்க.
ஓப்பனாக
ஆனால் கடைசி இதில் அவங்க அப்பா அம்மா வந்து தூக்கிட்டு போயிட்டதுனால முடியலை. சரி இருக்கட்டும், எல்லாமே நல்லது தான். ஏன்னா அது மணிக்கு எங்கள் பசங்களை பொறுத்த ஒரே ஒரு வார்த்தை என்ன சொல்லணும் அப்படின்னா, லவ் பண்ணி அந்த பிள்ளைய கூட்டு போய் கல்யாணம் முடித்தாலும் சரி, அரேஞ்ச் மேரேஜ் முடித்தாலும் சரி, பொண்டாட்டி வந்து அந்த அளவுக்கு வந்து தன்னுடைய மனைவியை வந்து தாங்கு தாங்கு தாங்குறாங்க. அப்படி ஒரு ராணி மாணிக்கு வந்து வச்சிருக்காங்க. ராணி வச்சிருக்கல, அதாவது ராணி மாணி மனைவி வச்சிருக்காங்க. ராணி வச்சிருக்கல, அதாவது ராணி மாணி மனைவி வச்சிருக்காங்க. ஆமா, எல்லாருமே அப்படிதான். அதாவது மனைவிக்கு வந்து கட்டுப்பட்டு இப்போ இந்த நிகழ்ச்சி இத்தனை இத்தனை பேர் வந்து நிற்கிறாங்க அப்படின்னா அங்கே வந்து மனைவிட்ட பெர்மிஷன் கேட்டு தான் வந்திருக்காங்க. அந்த அளவுக்கு மனைவிக்கு வந்து ஒரு பவ்யமா குடும்பத்தை எப்படி நடத்தணுமோ அப்படி நடத்திக்கிட்டு இருக்காங்க. எல்லாருக்கும் அது ஒரு ஹாப்பி. அது மாதிரி எல்லாரோட மனைவிகளும் எங்களுடைய அந்த ஈடுபாடு, பொங்கலுடைய எங்களுடைய ஈடுபாடு, நாங்கள் இத்தனை வருஷம் நடத்திட்டு வர்றதெல்லாம் பார்த்து அவங்களே வந்து நல்லபடியாக நடத்திட்டு வாங்க. ஊர் வரும்போது கொஞ்சம் எதுவும் அதிகமாக மட்டும் போயிடக்கூடாது அப்படின்ற கண்டிஷன் மட்டும்தான்.
இல்ல அண்ணன் சொன்னாரு இலைமறை காய் மறைவா சொல்லுதாரு. என்ன ரீசனுக்காண்டி சொல்றாங்கன்னா, இவங்க பூரா அன்னைக்கு மாட்டிக்கிட்டாங்க, வீட்டுல போய் அடி வாங்க என்ன அடி அப்படிங்கிற அதுல தப்பிக்கணும்ல, அதனால அண்ணன் வந்து இப்பயே முன்னாடி வாலண்டியரா என்ட்ரி ஆயிராரு.
முன்னாலே பர்மிஷன் வாங்கியாச்சு. மூணா வந்து பர்மிஷன் அடிக்க வேணா மூணா கழிச்சு அடிக்கலாம், அதுக்கு மேல ஒன்றும் அடிக்க வேணா மூணா கழிச்சு அடிக்கலாம், அதுக்கு மேல ஒன்றும் சொல்றதுக்கு இல்ல.
இல்ல அதுக்கு மேலே ஓவர் ஓவர் ஆச்சு அப்படின்னா வீட்டுல அடி வாங்கறதுக்கு தயார், வீட்டுல அடி வாங்கறதுக்கு தயார். ஆமா, அவ்வளவுதான்.
பொண்டாட்டி அடி வாங்காத புருஷனே இல்லையா உலகத்துல?
இல்ல, வாழ்க்கையில எல்லாம் அடி விழத்தானே செய்யும். அடி வாங்காம யார் இருக்க முடியும் வாழ்க்கையில?
சரி, இல்ல இல்ல சரியான ஒரு வார்த்தை, பொண்டாட்டிட்டு அடி வாங்காத புருஷன் யாருன்ட்டாப்ல அவரு.
உண்மைதான் உண்மைதான்.
இல்ல அதுவும் நல்லது தானே. பொண்டாட்டி அடிக்கிறது எதுக்கு? நம்மளை திருத்ததுக்கு தான், ஒரு நல்வழி படுத்துக்கு தான். அதனால பொண்டாட்டி அடிச்சாலும் அது ஒரு மசாஜ் மணிக்கு வாங்கிக்கிறது.
இல்ல இல்ல இல்ல
நமக்கு இதெல்லாம் ஒரு பெருமை, இதெல்லாம் ஒரு பெருமை.
அண்ணன் வந்து அண்ணன் வந்து இவ்வளவு தெளிவா பிளான் பண்ணி தான் இங்க வந்து போய் இன்டர்வியூ கொடுக்குறாப்புல. என்ன ரீசன் அப்படின்னா பதில்கள் போடாம அப்படித்தானே வருது. பொண்டாட்டி மார்க்கிட்ட மாட்டிட கூடாதுல்ல.
இல்ல, அவ என்ன அடிக்க என்ன அவ அடிக்க என்ன அவ அடிக்க அவ அடிக்க அவ கடைசி நீங்க அடிக்க முடியாது, அடிக்கவே மாட்டான், வேற வழி இல்ல. இல்ல, அவ என்ன அடிக்க என்ன அவ அடிக்க என்ன அவ அடிக்க அவ அடிக்க அவ கடைசி நீங்க அடிக்க முடியாது, அடிக்கவே மாட்டான், வேற வழி இல்ல.
நீதான் தெய்வம்.
ஆமா,
அப்படியே வந்துட்டாங்க, அவங்கள மேல கை வைக்க எங்களுக்கு மனசு வர மாட்டேங்குது.
யூனிவர்சல் ட்ரூத் தானே, அங்க அடிதான் வாங்க முடியும், திருப்பி அடிக்க முடியாது.
அங்க அடி வாங்கினா தான் குடும்பம் நல்லா இருக்கும். நம்ம அடிச்சோம்னா குடும்பம் ஆமா, அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
சொல்ல முடியும்.
உங்கள யாரு அதிகமா ஆண்களோட அழிகிறோட லேடிஸோட அதிகமா கவர்ச்சியோட இருக்கிறது யாரு? பசங்கள்ல.
இல்ல, அப்படி யாரும்
பசங்க எல்லாருமே
வாய்ப்பு கிடைக்கல, வாய்ப்பு கிடைக்கல, யாரும் யூஸ் பண்ணல. வாய்ப்பு கிடைக்கல, யாரும் யூஸ் பண்ணல.
சொன்னாலங்க, சைட் அடிக்க கூட பத்து மீட்டர் இருபது மீட்டர் தள்ளின்னு தான் நிற்பாங்க, கிட்ட கூட எவனும் போக மாட்டான். பார்த்துட்டு வந்து ஓடியா இருந்துருவேன். ஆமா, அவ்வளவுதான் அவங்களோட லிமிட், அவ்வளவுதான்.
அதாவது நாங்க வந்து சின்ன பிள்ளையில இருந்து எல்லாமே boys ஸ்கூல்லேயே படிச்சு வந்திருக்கோம். அதனால எங்களோட கேர்ள்ஸோட இன்ட்ராக்ஷன் எதுவுமே எங்களுக்கு தெரியாது. உங்களுக்கே தெரியும், ஒரு boys கூட ஆரம்பத்துல இருந்து படிச்சுட்டு நம்ம வந்தோம்னா ஒரு கேர்ள்ஸ்ட்டு நம்ம எப்படி அப்ரோச் பண்றது, அவங்கள்ட்ட எப்படி நம்ம பேசுறது எதுவுமே நம்மளுக்கு தெரியாது. அதனால
ஆமா.
அப்புறம் எப்படி நீ லவ் மேரேஜ் பண்ண?
ஆமா.
அப்புறம் எப்படி நீ லவ் மேரேஜ் பண்ண?
ஆமாங்க. அதாவது அண்ணே, அவன் வந்து லவ் மேரேஜ் பண்ணல, அவ வந்து அவன் லவ் மேரேஜ் பண்றதுக்கு சரியா? அப்படி அதான் உண்மை.
ஆமா ஆமா, அந்த பிள்ளை வந்துச்சு, அதனால பையன்
இங்க வாங்க, இங்க வாங்க. அண்ணன் அப்பல இருந்து துடிக்காப்புல என்னன்னு கேப்போம் வாங்க.
என்ன பண்ணு, நாங்க வந்து அவன் சொன்ன மாதிரி சைட் அடிக்கலன்னா ஒரு பொம்பளை பிள்ளைக்கு வந்து பாடி கார்டு மாதிரி இந்த பிள்ளை வர வீடு வரை போவோம், வீட்டுல போய் விடுவோம், மறுநாள் காலையில வருவோம், ஸ்கூல்ல வந்து போய் விட்டு வருவோம். அப்படிதான் பண்ணிருக்கோம். வேற இந்த பிள்ளை வர வீடு வரை போவோம், வீட்டுல போய் விடுவோம், மறுநாள் காலையில வருவோம், ஸ்கூல்ல வந்து போய் விட்டு வருவோம். அப்படிதான் பண்ணிருக்கோம். வேற இப்போ வரைக்கும் அந்த பிள்ளை பேர் கூட எங்களுக்கு தெரியாது.
யார் கையால
பட்டுக்குமா?
இல்ல மாமா, பல வருஷமா அந்த பிள்ளை பின்னாடி பாடி கார்டு மாதிரியே பேர் இருக்குமே தவிர அந்த பிள்ளை பேர் கூட நாங்க கேட்டதில்ல.
அத்தனை வருஷமா அவங்க அப்பா அம்மா கூட அப்படி
அவ அப்பா அம்மா கூட நான் கண்ணு கருத்துமா பாத்துக்கிடுவோம். அந்த பிள்ளை வெளியே போறதும் சரி.
பின்னாடியே
அந்த விஸ்வாச படத்துல அவ போன் பண்ணுவாள் மக, அங்க யாருமா இருக்கிறா, வெள்ளை வெட்டி வெள்ளச்சட்டை போட்டுருக்கா, அப்ப நீ சேப்புமா, அந்த மாதிரிதான் யாரா போய் கம்ப்ளைண்ட் பண்ண அந்த மாதிரி. அப்ப நம்ம பிள்ளை சேப்பு தான் நமக்கு, அந்த பையன் ஒண்ணும் பண்ண மாட்டான். அந்த மாதிரி
அவன் இந்த மாதிரி அவன் யாருப்பா கிக் பேசா, அவன் பின்னாடியே வந்து பின்னாடியே போயிருவான்பா. அவன் யாருப்பா கிக் பேசா, அவன் பின்னாடியே வந்து பின்னாடியே போயிருவான்பா. என்ன வீட்டு வர வருவான், வீட்டு வாசல்ல வந்துட்டு ஐயோ, ஆ, இறக்கி விட்டு போயிருவான். ஓப்பன் தான் பத்திரமா விட்டு பத்திரம் சேஃப்டியா வந்துடும். அந்த மித்தாலும் பார்க்க விட மாட்டோம், நாங்களும் கொஞ்சம் பக்கத்துல போக மாட்டோம், தூரத்துலயே பார்த்து அப்படியே போயிட்டு அப்படியே வந்துக்கிட்டே இருப்போம்.
ஓகேண்ணே. ஆனா இப்ப நம்ம பானை உடைத்தல் போட்டி இருக்கு பாத்தீங்களா, நம்ம ஏரியால ஃபேமஸ், நம்ம நடத்துறது இதுதான். ஏன்னா இந்த இதுல அங்க இருந்து இங்க வர ஒரு இது போகாம அவ்வளவு பேர் வந்து நிப்பாங்க. நானும் நம்மளே பார்த்திருக்கோம். உங்களால மறக்க முடியாத பானை உடைத்தல் போட்டி வந்து என்னைக்கு நான் நடந்துச்சு, அதை பத்தி சொல்லுங்கண்ணா.
அதாவது ஒரு போட்டி, அது எப்படி அப்படின்னா, முந்தி வந்து நாங்களே போட்டி நடத்துகிறோம் நடத்துகிறோம் அப்போ வந்து எப்படி அப்படின்னா, நாங்களே வந்து பானையை வந்து உடைப்போம். நாங்களும் இதுக்கு இப்போ வந்து எங்கள் பசங்க வந்து யாருமே வந்து கண்ணை கட்டி வந்து பானையை உடைக்க மாட்டாங்க. இதுக்கு முன்னாடி வந்து நாங்களும் வந்து கண்ணை கட்டி பானையை வந்து உடைப்போம். அப்படி இருக்கும்போது ஒருக்கா வந்து ஆனால் ஆள் பார்க்க மாட்டாங்க, கரெக்டாக எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான் கெட்டெல்லாம் கட்டுவாங்க. ஏன்னா நான் வந்து பானையை உடைக்க போகிறேன். உடைக்க போகும்போது எனக்கு கெட்டியெல்லாம் நல்லா கட்டி விட்டாங்க. இதில் என்ன அப்படின்னா எனக்கு வந்து லைட்டாக கண்ணு தெரிஞ்சிருச்சு, எனக்கு தர தெரியுது. ஆனாலும் நான் பக்கத்தில் போய் பானையை உடைக்கல. அப்படி கண்ணு தெரிஞ்சு பானையை உடைக்காம விட்டேன். அது வந்து என்னால் மறக்க முடியாத ஒரு பானை உடைத்தல் போட்டி.
ஏன்னா பானை தரையில கட்டல, பானை தரையில கட்டல, மேல கட்டியிருந்தேன். பானை தரையில கட்டல, மேல கட்டியிருந்தான்.
கண்ணு தெரிஞ்சும் நம்மளால பானையை உடைக்க முடியலையே அப்படின்ற ஒரு ஆதங்கம், அது என்னால மறக்க முடியாத ஒரு இது. ஆமா,
உங்களை யாரும் அதிகமா பந்தா காமிக்க கூடியது?
பந்தான நானு, இந்த இவன். ஆமா, பந்தான நானு, இந்த இவன். ஆமா, நாங்களும் ஷூ போடுவோம். அப்புறம் எங்க அண்ணன் இருக்கான். எங்க அண்ணன் ஷூ பாருங்க பாருங்க, எங்க அண்ணன் மெயின்.
இல்ல இந்த ஷூவை வந்து ரொம்ப நாளா வீட்லயே வச்சு எல்லாம் நூலாம்படையா இதாயிருச்சு. வேற என்ன செய்ய, ஒரு பில்டப் காட்டணும்ல, அது pongal ஒரு பில்டப் காட்டணும், வேற வழி கிடையாது.
கல்யாணம்
ஆமா, அதாவது எல்லாருக்கும் ஒரு ஆசை தான் செய்யும், நம்மள ஒரு நாலு பேர் பார்க்கணும் அப்படின்ற ஆசை எல்லாருக்கும் இருக்கிறது ஒரு இயற்கை தானே. அந்த ஆசை எனக்கு இருக்க தான் செய்யுது. அதனாலதான் ஒரு சின்ன பில்டப். ஆமா,
இல்ல இன்னொரு விஷயம், இல்ல இல்ல இன்னொரு விஷயம் எங்க கிட்டயுமே கேட்டிருக்காங்க, எங்க எங்க கூட சேர்ந்தவங்களே கேட்டிருக்காங்க, உங்களுக்குள்ள இத்தனை பசங்க இருக்கிறீங்க, அவன் அந்த மாதிரி வேற இதுல இருக்கான், கம்யூனிட்டில இருக்கான், அவங்க கூட நீ சேர்ந்து சுத்திரியே வைக்க, அப்ப நம்மளுக்கு என்ன அப்படின்னு கேட்பாங்க. நான் ஒரே வார்த்தை கேட்பேன், எனக்கு ஒரு பிரச்சனைனா அவன் எவனும் போன் போட்டான் உடனே வருவான், நீ போன் எடுப்பேன் முதல்ல கேட்டேன். அதோட சேர்ந்தா என் மூஞ்சி கூட பார்த்து பேச மாட்டேன். இப்போ வரை சொல்லுவேன், என் பச என் பாப்பா ஃபங்க்ஷனுக்கு ஒரே நாளில் ரெண்டு ஃபங்க்ஷன் வச்சேன், என் சொந்தக்காரங்களோட என் பசங்க தான் எனக்கு ஃபுல்லாக இருந்தாங்க. அப்படிங்கிற எனக்கு இப்போ ஒரு பிரச்சனை மட்டும் மாரிமுத்து வாடா அப்படின்னா அவன் வருவான், அவனுக்கு ஒரு பிரச்சனை யாரை கூப்பிட்டா உடனே போவோம். இது வந்து என்ன சொல்றது, ஒரு இப்போ ஃப்ரெண்ட்ஸுங்களோட ஒரு குடும்பம் மாதிரி நாங்கள், அவ்வளோதான். சரியா? ஒரு குடும்பத்தில் யாருக்கு ஒரு பிரச்சனை, ஒரு அப்பாவுக்கோ அண்ணனுக்கோ பிரச்சனைனா எப்படி வருவாங்களோ அதே மாதிரி எல்லாருமே வருவாங்க. சரியா?
ஆமா, நல்லது கெட்டது எதுவுமே எங்களுக்குள்ள ஒரு ஃபேமிலி ஃபங்க்ஷன் மாதிரி தான் இன்ன வரைக்குமே நடந்துகிட்டு இருக்கு.
எல்லாருமே நீங்கள் எல்லாரையும் பார்த்துருப்பீங்க. அதாவது ஒரு மன்னர் வந்து ஜெயிக்கிறாருன்னா நான் மற்ற எல்லாமே சிப்பா எல்லாமே ஸ்டடியாக இருப்பாங்க, ஆனால் ராஜா கரெக்டாக இருக்கணும்ல. ஆ, அந்த ராஜா தான் இவர். இவன் இல்லைன்னா நீங்கள் இந்த ஒரு சேர்ந்துருக்க மாட்டோம்.
ஆமாம், சின்ன பிள்ளையில, அதாவது நான் மூணு படிக்கும்போது நாலு படிக்கும்போது நாலஞ்சு பேர் தெரியும். ஒரு குறிப்பிட்ட மெச்சூர் ஆனவனே ஸ்கூலில் போய் சந்திக்கும் போது இவனை வச்சு தான் எல்லாமே ஆரம்பிவோம். அவன் என்ன டீம் கேப்டன் அப்போது அப்போ நம்பி சொல்ல போனால் இவன் தான் கிங் பாய்ஸோ டீம் கேப்டன். இவனை வச்சு தான் நாங்கள் எல்லாமே ஃபார்ம் ஆகணும், எல்லாமே ஒன்று சேர்ந்தோம்.
இவர் இல்லைன்னா இந்த பதினஞ்சு வருஷமும் எங்களுக்கு கிடையாது. இப்படி ஒரு நிகழ்ச்சி இந்த ஊர் மக்களுக்கும் பார்த்துருக்க மாட்டாங்க, அன்னதானமும் போட்டிருக்க முடியாது. இவர் ஒருத்தர் இருக்க போய் தான் எல்லாருமே வாங்க, நம்ம வந்து நம்ம ஒற்றுமையாக இருப்போம் நடத்துவோம்னு சொன்னது இவர் தான். அதே மாதிரி இத்தனை வருஷம் பதினஞ்சு வருஷம் ஆகுது, எங்கிட்ட யாரும் கணக்கு வழக்கு கேட்டது கிடையாது. ஏன்னா கரெக்டாக இருக்குன்னு சொல்லி வந்து கணக்கு வழக்கு ஃபுல்லாமே பார்க்குறது எல்லாமே இவர் தான். ஆமாம், இவர்கிட்ட தான் அப்புறம் யாருமே இருக்கும், இவர்கிட்ட தான் அமௌண்ட் எல்லாமே இருக்கும். ஆமாம், கணக்கு கொடுக்கும் கரெக்டாக வச்சு இவரும் தான்.
ஆக்சுவலாக இந்த இல்லை ஓப்பனாக இல்லை, ஊருக்காங்க ஆயிரம் பேர் பேசலாம். ஆனால் அனாவசியமாக செலவழிக்காங்க. நாங்கள் ஒரு காசு பத்து பைசா சின்ன இல்லை. இவ்வளோ செலவழிக்குன்னா எவ்வளோ செலவழிக்கணும், எவ்வளோ செலவு ஆகும் அப்படின்னு ஒ- ஒவ்வொரு ஆளுக்கும் தெரியும். ஓப்பனாக சொல்லணும்னா ரெண்டாயிரம் நாங்கள் எவ்வளோ போடுறோம் ஓப்பனாக ஒவ்வொரு வீட்லேயும் தெரியும். நம்ம மகன் வந்து இவ்வளோ கொடுக்கான் இவ்வளோ கொடுக்கான் ஓப்பனாக சொல்லும்போது தெரியும். அது மாதிரி எல்லா வீட்டுக்கும் தெரிஞ்சிருக்கும். அது மாதிரி ஊர் மக்களுக்கும் தெரியும். என்னடா லைட் போட்டிருக்காங்க, டியூப் லைட் கிட்டிருக்காங்க, சாப்பாடு போடுறாங்க, கொ- கொட்டு அத்துறேன் கொட்டு அமர்த்துறாங்க, இந்த மாதிரி இது இதுக்கு சராசரி வீட்டில் ஏதாச்சும் சின்ன ஃபங்க்ஷன் கொட்டு அடித்தா தான் எவ்வளோ ஆகும், ஒரு லைட்டு போட்டால் எவ்வளோ ஆகும், ஒரு சீரியல் அமர்த்தினா எவ்வளோ ஆகும், எல்லாத்துக்கும் தெரியும். எல்லாத்துக்கும் கணக்கு வழக்கெல்லாம் தெரியும். அதை பற்றி நாங்கள் ஒரு நாங்கள் எங்களுக்குள்ளே ஒரு ஓப்பனாக சொல்லப்போனால் எதுவும் இல்லை.
ஒரு வீட்டுக்கு வைக்கிற ஃபங்க்ஷனுக்கே அவ்வளோ செலவாகும் போது நாங்கள் ஒரு கோயிலில், அது ஒரு ஊருக்குள்ளே ஒரு கோயிலே நாங்கள் நடத்துகிறோம். அதோட கணக்கு வழக்கு எங்கிட்ட ஏ டு இசட், அதாவது இப்போ இல்லை, இந்த வருஷத்துக்கு மட்டும் இல்லை, இன்னும் பத்து வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் இந்த பத்து வருஷத்துக்கு முன்னாடி என் கணக்கு வேணும் அப்படின்னா கூட அது கூட எங்கிட்ட இருக்குது.
ஓகேண்ணே. அண்ணா இன்னொன்று கேட்குறேன், இவ இவ்வளோனா நம்ம வந்து பதினேழு வருஷமா நடத்தியிருக்கோம். ஏன்னா எந்த ஒரு ப்ராப்ளமும் வராமல் இருக்காது. அந்த ஏதாச்சும் உங்களால் மறக்க முடியாத ப்ராப்ளம் வந்த அன்னைக்கு அந்த ப்ராப்ளம் பற்றி சொல்லுங்கண்ணா.
அவருக்கு அவருக்கு பேனர் வச்சிருந்தோம். அதில் நாங்களும் கொஞ்சம் தரக்குறை டைலாக போட்டோம். நான் அப்பத்தில் அது இளவட்ட வயசு தானே, இப்போ கொஞ்சம் மெச்சூர் ஆகிட்டோம். கொஞ்சம் ஒரு டைலாக் போட்டிருந்தோம். அதுக்கு சில பேர் பிடிக்காதவங்க கிழிச்சிட்டு போயிட்டாங்க பேனரை. அந்த வருஷம் கொஞ்சம் சண்டையாகி போச்சு. அதுதான் கொஞ்சம் இதான் இந்த ஆமாம் மறக்க முடியாத வருஷம்.
பதினேழு வருஷத்துல அந்த ஒரு வருஷம் மட்டும்தான் கொஞ்சம் ஆ, அப்பயுமே நடத்துறோம் நாங்க.
அப்பயும் நடத்தணும்.
ரெண்டு நாள் நிகழ்ச்சி அப்பயுமே கண்டினியூஸா கொண்டு போனோம்.
அதுக்கு முன்னாடி முன்னாடிலாம் வந்து நம்ம பெயிண்ட்ல வந்து ரோட்ல எழுதுவோமா, அது ஒரு ரொட்டை எழுதல, அது ஒரு ரொட்டை. நைட்டு ஒரு ரெண்டு மணிக்கு ஒரு சண்டை ஆச்சு, அவ்வளவுதான்.
மற்றபடி
அதாவது எந்த ஃபங்க்ஷன் நடத்தினாலும் ஒரு சில
பிரச்சனைகள்
பிரச்சனைகள், ஒரு சில தவறுகள் எல்லா இடத்துலையுமே இருக்கும். அதை வந்து சரி கட்டி போகிறது அப்படின்னா எங்கள் பசங்களை மாதிரி யாருமே சரி கட்டி போய்க்க முடியாது. எல்லா வருஷமுமே பிரச்சனைங்கிறது வரும். ஆனால் எல்லா வருஷத்தையும் அதை எப்படி சரி கட்டி போகணுமோ அதை சரி கரெக்டாக சரி கட்டி.
அதே மணிக்கு இப்போ ஒரு நிகழ்ச்சி சொன்னாங்க, ஒரு வருத்தத்தக்க வருந்தத்தக்க நிகழ்ச்சியை. அப்போ வந்து அந்த சம்பவத்தை செஞ்சவங்களே இப்போ வந்து நம்ம கூட வந்து அவ்வளோ ஒரு க்ளோஸாக இருக்காங்க, சப்போர்ட்டாக இருக்காங்க. அண்ணா நீங்கள் நடத்துங்க, நாங்கள் இப்போ சப்போர்ட்டுக்கு நிற்போம் அப்படின்ற மணிக்கான கண்டிஷனில் இருக்காங்க. ஏன்னா அந்த அளவுக்கு நம்முடைய பழக்க வழக்கங்கள் தான். யாராக இருந்தாலும் நம்ம அனுசரித்து செல்லணும். ஆமாம், நம்ம ஊரில் இப்போ மேட்டுப்பட்டி சேத்தூரில் இருக்கோம் அப்படின்னா நமக்கு நண்பர்கள் மட்டும்தான் இருக்கணும். நமக்கு எந்த தெருவுக்கு போனாலும் சரி அங்கே நமக்கு நண்பர்கள் தான் இருக்கணும், எதிரி இருக்கக்கூடாது அப்படின்றதான் நம்மளுடைய எங்களுடைய வந்து ஒரு கொள்கை. ஆமாம், நான் ஒரு தெருக்கு ஒரு தெருவுக்கு போகிறோம் அப்படின்னா அங்கே இருக்க பசங்களை பார்த்து நாங்கள் சிரிச்சிட்டு போகணுமே தவிர முறைச்சிட்டு போகக்கூடாது அப்படின்ற ஒரு பிரின்சிபல் நாங்கள் வச்சுருக்கோம். எல்லாருமே வந்து எங்களுக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸு தான்.
வியூவர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ அழகாக பேசிட்டாங்க. இது போன்ற வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்ம ஊர் நமக்கு யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. அந்த மேனரிசத்தை மறந்துட்டான் ஒவ்வொருத்தரும் அதை சொல்லணும்னா எல்லாம் அப்படியே பேக்ல போங்க. இவங்களை பின்னாடி தள்ளுறதே நமக்கு பெரிய வேலையா இருக்குங்க. வாங்க, இப்போ முதல்ல யார் பண்ண போறா? ஆ ஓகே, இப்போ அண்ணன் உங்களோட மேனரிசத்தை சொல்லணும் சரியா? ரெடி போலாமா? ரெடி? ஆ
கிங் பாய்ஸ்னா ப்ளவர் நினைச்சியா? ஃபயர்ரா.
கிங் பாய்ஸ்னா
வாங்க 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 வாங்க.
கிங் பாய்ஸ்னா
வாங்க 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 வாங்க.
கிங் பாய்ஸ்னா ஃப்ளவர் நினைச்சியா ஃபயர்ரா.
ஆ முடிஞ்சு வச்சு அண்ணன் சொல்லிட்டாப்ல. அடுத்து
கிங் பாய்ஸ்னா ஃப்ளவர் நினைச்சியா ஃபயர்ரா.
ஓகே அண்ணன்.
கிங் பாய்ஸ்னா ஃப்ளவர்னு நினைச்சியா seithur மேட்டுப்பட்டி ஃபயருடா.
போடு அடுத்து நண்பா வா.
கிங் பாய்ஸ்னா கிங் பாய்ஸ்னா
சிரிக்காத ரொம்ப
கிங் பாய்ஸ்னா ஃப்ளவர் நினைச்சியா ஃபயர்டா.
முடிஞ்சு வச்சு வாங்க அடுத்து யாராவது.
அதாவது நான் வந்து டயலாக் பேச வரல, டயலாக் பேச வரல. என்னன்னா நாங்கள் திருவிழா நடத்துகிறோம். ஒவ்வொரு வட்டமும் பார்த்துட்டோம் அப்படின்னா ஏதாச்சும் ஒரு புதுமை எங்களோட திருவிழாவில் இருக்கும். எங்கள் திருவிழா வந்து போன வட்டம் நடத்துன மாதிரி இந்த வட்டம் நடத்துகிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு காப்பி பேஸ்ட்டாகவே இருக்காது. நாங்கள் இந்த வட்ட வட்டமும் ஏதாச்சும் ஒரு புதுமையை வந்து நாங்கள் இன்க்ளூட் பண்ணுவோம். அது என்ன செய்வாங்கன்னா எங்களை மாதிரி நிறைய திருவிழா நடத்துகிறாங்க. ஸோ அவங்க என்ன செய்வாங்கன்னா ஃபாலோ பண்ணுவாங்க, எங்களோட கிராண்டாகவும் பண்ணுவாங்க. அதை எல்லாரும் எல்லாம் பண்ணலாம். ஆனால் அதுக்கு ஆரம்பம் கிங் பாய்ஸாக இருக்கும்.
இல்ல வேதை நாங்க போ இதுக்கு வேதை வந்து நாங்க போட்டது.
அந்த புதுமைக்கான அந்த புதுமைக்கான விதை நாங்க போட்டுருவோம். அதை விட அங்கே அவங்க கிராண்டாக பண்ணாங்கன்னா அது அவங்களோட கேப் அவங்களோட கேப் அவங்களோட கேப்பபிலிட்டி. அவங்க வந்து என்ன செய்வாங்கன்னா ஒரு நல்ல ஒரு எக்கனாமிக்கலாக என்ன செய்வாங்க, வெல்த்தில் இருப்பாங்க. அந்த அளவுக்கு பண்ணுறதுக்கான ஸ்ட்ரென்த் அவங்ககிட்ட இருக்கும். ஆனால் எங்களோட ஸ்ட்ரென்த்தில் அதுக்கான ஆரம்பம் நாங்களாம் பண்ணுவோம்.
அதாவது அண்ணா வந்து இவ்வளோ நேரம் நம்ம இந்த டீமோட வந்து ஃபுல்லாக எல்லாருமே அவங்களோட ஸ்ட்ரகிளையும் சொன்னாங்க. ஜாலியாக சந்தோஷமாகவும் இந்த ப்ரோக்ராம் வந்து நல்லபடியாக வந்துச்சு. எங்க நம்ம எங்களோட சேனல் சார்பாக நாங்கள் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோன்னா எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள்ண்ணா. pongal வாழ்த்துக்கள்.
பொங்கல் வாழ்த்துக்கள்.
pongal வாழ்த்துக்கள்ண்ணா.